வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
முடக்கத்தான் தோசை தேவையான பொருட்கள் நான் சொல்லியிருந்தேன். ஒரு கட்டு முடக்கத்தான் எடுத்து இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு இந்த பவுலில் வந்து இட்லி இட்லி மாவு வந்து ரெண்டு பவுல் போட்டிருக்கேன். இப்போ நான் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ எப்படி அரைக்க போகிறது காட்டுறேன். இந்த முடக்காத்தானை எல்லாத்தையும் எடுத்து முதல்ல மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் மாவு மிக்ஸ் பண்ணி அதையும் அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவு இதை இதில் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு சுற்று சுற்றி விட்டு எப்படி அரைச்சது பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. முடக்காத்தான் தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது எப்பயும் போலையே நீங்கள் உப்பு போட்டுட்டு தோசை ஊற்றலாம். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த முடக்காத்தான் தோசை சாப்பிடணும். கால் வலி, இந்த இந்த பருப்பு வகைகள்லாம் சாப்பிடும்போது இந்த காலில் வந்து வாயு வந்து பூந்துக்கும். அப்போ வந்து ரொம்ப கால் வலி வந்துடும். இந்த முடக்கா தோசை சாப்பிட்டீங்கன்னா கால் வலி இருக்காது. தோசை எப்படி சுட போகிறது காட்டுறேன். பச்சை கலர் முடக்கத்தான் தோசை மாவு ரெடி. தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு, அதாவது ஒரு இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்ற போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். தோசை ஊற்ற போகிறோம்.
எப்பவுமே இந்த தோசைக்கு வந்து முடக்கத்தான் தோசைக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அந்த பச்சையெல்லாம் போய் நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்க, அந்த ஸ்டேஜில் தான் அது திருப்பணும். இப்போ அடியில் கொஞ்சம் வேக விடணும். Modakathan dosa ready.